குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. இப்பொழுது முக்கியமான ஒரு பதிவு தான் இதுங்க. ஏன் அப்படின்னா, வருட வருடம் மாசாணியம்மன் குண்டம் திருவிழா சிறப்பாக நடக்கும். அதற்கான நிகழ்ச்சி நிரல், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்தெந்த காலங்கள் எந்தெந்த தேதியில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற அந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. வந்து கலந்து கொண்டு தாயுடைய அற்புதமான யோக பலனை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழணுங்கிற வாழ்த்துறங்க. இதை முழுமையாக கேட்டு இந்த தேதிகளை நீங்கள் குறித்து வைத்து கொள்ளுங்கள். இப்போ மாசாணியம்மனுடைய குண்டம் திருவிழா வந்து ஆரம்பிக்கிறது எப்போ அப்படின்னா, வரக்கூடிய தை அமாவாசைக்கு கொடி கட்டுவாங்க. வர்ற தை அமாவாசைக்கு கொடி கட்டுவாங்க. 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடி கட்டி அதிலிருந்து ஒரு 15 நாள், அதுக்கப்புறம் குண்டம் வளர்த்தி மறுநாள் குண்டம் இறங்கி திருவிழா அமோகமாக நடக்கும். இதுதான் வருட வருடம் நடக்கக்கூடியது. இதில் ஒரு சிறப்பான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் முதல்ல என்ன அப்படின்னா, 9ஆம் தேதி கொடி கட்டுறாங்க. அதிலிருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மயான பூஜை இருக்குதுங்க. இந்த மயான பூஜைங்கிறது என்ன அப்படின்னா மிக சிறப்பானது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, சுடுகாட்டில் போய் மாசாணியம்மனோட உருவத்தை வந்து அங்கே மண்ணில் அப்படியே செய்து அங்கே வந்து சாமியாடி வந்து மயான பூஜையில் அம்மன் அருள் வந்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதங்கள் நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளுவாங்க. நிறைய மக்கள் யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம், நீங்களும் கலந்து கொள்ளலாம். இது எங்கே நடக்கும் அப்படின்னா, சோமேஸ்வரன் கோயில் என்று ஆத்தங்கரையில் இருக்குது. ஆனைமலை ஆழியார் ஆத்தங்கரையில் ஆனைமலையில் சோமேஸ்வரன் கோயில் என்று இருக்கிறது. அந்த சோமேஸ்வரன் கோயிலை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து சுடுகாடு வரும். அந்த சுடுகாட்டில் தான் வந்து நடுநிசியில் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், அது 12 மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. நடுநிசி 12 மணிக்கு ஆரம்பித்து 2 மணி வரைக்கும் அந்த சாமியுடைய ஆட்டங்கள் அங்கே நிகழும். தெய்வ அருள் வந்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காண கிடைக்காத காட்சியாக இருக்கும். உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பயங்கள், தயக்கங்கள், குழப்பங்கள், யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்க என்னன்னே தெரியல, மனசுக்குள்ளே எப்போவுமே ஒரு அச்சமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த மயான பூஜையில் கலந்து கொண்டு இந்த மயான பூஜையை வந்து முழுமையாக பாருங்கள். பார்க்கும் பொழுது அங்கே வந்து சாமியாடி வந்து கனி கொடுப்பார். அந்த கனியை வாங்குவது மிக சிறப்பானது. அது எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இதை காண கிடைக்காத இந்த விஷயத்தை கண்டு கொண்டாலே அதுவே பெரிய கோடானு கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் மயான பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு தாயுடைய அருளை, உக்கிரமான அருளை நீங்கள் பெற்று உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் அந்த இடத்துல போனீங்கனாலே ஓடிடும். ஏன்னா அந்த இடத்துல இந்த மயான பூஜை நடக்கிறப்பவே தாயுடைய வந்து உக்கிரமான நிலையில் தான் அது நடக்கும். எதிரிகளை, தீய சக்திகளை அழிப்பதற்கான ஒரு அவதாரமாக அங்கே காளியின் அவதாரமாகத்தான் தாய் மாசாணி உருமாறுகிறாள். அதனால் ஒரு முழுமையான ஒரு காளியின் ஒரு அவதாரத்தை நீங்கள் காணணும் அப்படின்னா, மாசாணியம்மனை காணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மயான பூஜையில் கலந்து கொண்டு உங்களுடைய அற்புதமான அந்த யோக பலனுள்ள அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் வாங்க, குழந்தை எல்லாத்தையும், கணவன் மனைவி எல்லாருமே வரலாம், வந்து கலந்து கொள்ளுங்கள். மனதில் அச்சம் இருக்குது, பல காலமான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது, யாரோ என்னமோ எங்கள் குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுட்டாங்க, பில்லி சூனி ஏவல் எல்லாமே என்னென்னமோ நடக்குது எங்கள் குடும்பத்தில், நிம்மதியே இல்லை, சொத்தை அபகரிக்கிறதுக்காக, பெண்களை அபகரிக்கிறதுக்காக, பெண்களை மனதை மாற்றி குடும்பத்தை கெடுக்கக்கூடிய அந்த கயவர்களை தீயவர்களை எல்லாம் தாய் தண்டிக்கக்கூடிய இடமாக அந்த மயான பூஜை இருக்குது. அதனால் பெண்கள் நிறைய எல்லோரும் வாங்க, கலந்து கொள்ளுங்க. ஆண்களும் கலந்து கொள்ளுங்க, குடும்பத்தோடு வாங்க. குடும்பங்கள் ஒன்று சேரணும், கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணுங்கிற வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. அங்கே வந்து அந்த மயான பூஜையில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்துகிட்டு கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சிங்கனாலே பல விதமான இன்னல்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அது. எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் எந்த கட்டும் உங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. என்றால் தாயுடைய மிகப்பெரிய உக்கிரத்தில் உக்கிரமாக இருக்கக்கூடிய ஆகப்பெரிய சக்தியாக காளியாக அவதாரம் எடுத்து தாயுடைய அந்த விஷயங்கள் அங்கே நடக்கையில் அதெல்லாம் காண கிடக்காத காட்சி. சரிங்களா? இது ஒரு விஷயம். இன்று 22ஆம் தேதி மயான பூஜையில் கலந்துக்குங்க, எல்லாமே அற்புதமாக நடக்கும். அடுத்த நாள் 23ஆம் தேதி அம்மனை அழைப்பார்கள். பூரண கும்பத்துடன் அம்மனை அழைப்பது 23ஆம் தேதி. 24ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேயே பௌர்ணமி தொடங்கிரும். அப்போ தொடங்கின பௌர்ணமி மாலை வரைக்கும் இருக்குது. அந்த மாலையில் நேரத்தில் வந்து உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. சரிங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு குண்டம் வளர்த்துவார்கள். குண்டம் வளர்த்துறப்ப அந்த குண்டத்துக்கு வருகிறவர்கள், வேண்டுதல் வைத்து இருப்பவர்கள், வேண்டுதல் வைக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த குண்டத்தில் கலந்துக்குங்க. அந்த குண்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மிளகு, உப்பு இதை வாங்கி நீங்கள் போடலாம். அதனுடன் கடுகையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கடுகுடைய பரிகாரம் என்பது மிக மிக உன்னதமானது. பலவிதமான நம்மளுடைய நெகட்டிவ்ஸ் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறான விஷயங்கள், தவறான சிந்தைகள், அந்த மாதிரி கெடுதல்கள், தீய சக்திகளுடைய எல்லா விஷயங்களையும் அழிக்கக்கூடியது இந்த கடுகு. கண் திருஷ்டி, ஓமல், அடுத்தவர்கள் வந்து நம்மளை வாயில் போட்டு மெல்றது, அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லி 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 அந்த பேசி பேசியே குடும்பத்தை நாசம் பண்ணக்கூடியவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கடுகு பொரிந்தால் போல் பொரிஞ்சு போயிடும். அதனால் கடுகையும் சேர்த்து நீங்கள் கொண்டு வந்து அந்த குண்டத்தில் போடுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான யோக பலன் உள்ள அற்புதமான வேண்டுதலாக அது இருக்கும். சரிங்களா? அதையும் நீங்கள் பண்ணுங்கள். 24ஆம் தேதி குண்டம் வளர்த்தி இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் குண்டம் இறங்குவாங்க. அதையும் வந்து நீங்கள் வந்து முன்பே வந்து இடம் பிடித்து அதே அந்த காட்சியும் நீங்கள் பாருங்கள். தாயுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த வருடத்தினுடைய மாசாணியம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரல் திருவிழாவின். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா தேர் பவனி வருவது, அம்மன் தேர் பவனி வருவது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நீராட்டு இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக இது நீங்கள் பார்க்கணும். எதுனா மயான பூஜையும், அடுத்ததாக குண்டம் வளர்த்துவது, குண்டம் இறங்குவது. இந்த மூன்று நிகழ்ச்சிகளில் ஏதோ ஒன்றில் நீங்கள் கலந்து கொண்டாலே உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். அருகில் உள்ளவர்கள் இந்த மூன்றிலையும் கலந்துக்குங்க. தூரம் தொலைவில் உள்ள இருக்கிறது வர்றவங்க எதுலையாவது ஒன்று கலந்துக்கணும் அப்படின்னு வந்துட்டு முன்பே வந்து எல்லாம் ஏற்பாடுகள், தங்குவதற்கு இடம் இதெல்லாம் பார்த்துட்டு குழந்தை குட்டியோடு பாதுகாப்பாக இருந்து வழிபட்டு செல்லுங்கள். நிச்சயமாக தாய் மாசாணி உங்களுக்கு இந்த வருடத்திலிருந்து ஒரு அற்புதமான யோகத்தை கொடுப்பா. அது நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களையும் 16 செல்வங்களையும் தாய் மாசாணி கொடுத்து காத்தருளணும்னு என்றைக்குமே நான் தாய் மாசாணி கிட்ட உங்களுக்காகத்தான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் நலமுடன் இருப்பது தான் தாயுடைய ஆகப்பெரிய கருணையின் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதனால் உங்களுடைய அற்புதமான அந்த வாழ்வியல் முன்னேற்றங்களை தாய் என்றைக்குமே கொடுத்துட்ருப்பா. அதற்கு உறுதுணையாகத்தான் தாய் மாசாணி இருக்கிறார். நம்பி வாருங்கள், நல்லபடியாக வேண்டுங்கள், நிச்சயமாக நல்லது பிறக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.